சண்டியூரிலே எங்களையெல்லாம் வாழ வைக்கிற பெரிய கடவுளுக்கு அரோகரா என்று அடியவர்கள் எல்லோரும்.
பாருங்கள், மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல் அகதிக்கு யாதுமோர் குறையில்லை. கண்ணில் நல் அகதிரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல் ஆளிடும் பெருந்தகை இருந்ததே என்று சொல்லி சம்பந்த குழந்தை பாடியது போல இந்த மண்ணிலே எங்களை எல்லாம் நல்ல வண்ணம் வாழ்விக்கிற தாய் அல்லவா? அவ்வாறு அவள் நல்ல வண்ணம் வாழ்விக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இன்றைக்கு கட்டாயம் சம்ஹார பெருவிழாவை காண வேண்டும் என்பர்களே. ஏனென்றால் அதுதான் சம்ஹார பெருவிழாவிற்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. நாங்கள் எல்லோரும் சம்ஹார பெருவிழாவிற்கு வருகை தந்து சண்டியூரினுடைய சீரான தெய்வமாக எங்கள் சீரணிப்பதியாளாக இருக்கிற நாகபூசன் இவ்வாறு குடிலமைத்து வழிபடுகிற போது சீரணிக்கு உரிமையான நல்லுள்ளமும் பெரும் தன்மையும் கொண்ட ஐயரவர்கள் தங்களுடைய காணிகளை முன்னுவந்து வழங்கி அம்பாளுடைய ஆலய வளர்ச்சிக்கு பிள்ளையார் சுழி போட்டார்கள். மேலும் போர்த்துகேயுடைய ஆட்சியின் பின் வந்த ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் போது சைவ சமயத்தை பின்பற்றி 21ஆம் ஆண்டு பெருங்கோடி நிதிப்பணத்திலே தேவலோகமாக காட்சியளிக்கிறது என்று சொன்னால் இது வடபுலத்தினுடைய வரலாற்று நாயகியாக யாழ் மண்ணுடைய இரண்டு கண்களாக இருக்கிற அது சீரணி தாய்க்கு இருக்கிற ஒரு தனித்துவமான தனிச்சிறப்பு என்றுதான் சொல்ல. வெளிமண்டபம் என்று சீரணி மக்களினால் மண்டபங்கள் உருவாகின. இத்தோடு இன்னும் சிறப்பாக மிகவும் உன்னத வேலை 1963ஆம் ஆண்டு வெளியேற்றம் கண்டது. வைரவிழா கல்லு இன்றும் புது பொலிவோடு மிளிர்கின்றது கூட ஒரு வரலாற்று சிறப்பாக இருக்கிறது. மேலும் ஆலயத்திற்கு செல்லுகிற வழி சற்று சிறிதாக இருந்தது. 1986ஆம் ஆண்டு இளைஞர்களுடைய விடாமுயற்சியாலும் மக்களுடைய பூரண ஒத்துழைப்பாலும் பிரதான வீதியிலே இருந்து நேரே ஆலயத்திற்கு செல்கிற விசாலமான பாதை உருவாகியது. பறவையான கலைஞர் பதித்து மிக உயர்ந்த மின்சார சேகரம் நடைபெற்று 48 நாட்கள் அமைகிறது. எங்கள் வரலாற்று நாயகியினுடைய வருடாந்த மகோற்சவ திருவிழா 18 நாட்கள் நடைபெறுவது வழமை. குறிப்பாக சித்திர பௌர்ணமியை தேர் திருவிழாவாக கொண்டு வருடா வருடம் மகோற்சவ திருவிழா ஆரம்பம்.
அன்புக்குரிய உறவுகளே, இன்றைய தருணத்தில் நாம் உங்களோடு இணைகின்ற இந்த வேளையில் எங்கள் பெரும் ஆற்றலையும் சக்தியையும் தந்து கொண்டிருக்கின்ற பெரும் கருணை பேராற்றலை நீங்கள் எல்லோரும் பெற்றுக் கொள்கின்றீர்கள் அடியவர்கள். இந்த வேளையில் எங்கள் அன்பான உறவுகளே, இந்த ஆலயம் ஒரு மகத்துவம் நிறைந்த மகிமையுடைய எங்களுடைய ஒவ்வொரு தருணத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம்.
நாகவளர்த்த தேவத்தினுடைய புகழ் பூச நாகமலையாக்கிய நாயகி அன்பு விளங்கும் பூசிரிப்பாலே அழியா துயரம் தீர்க்கிற தேவி சண்டையூரினுடைய தலைவி அங்கே ரதத்திலே வந்து வரப் போகிறாள். தீரா நோய் அவள் சம்ஹாரம் செய்ய போகிறாள். அவளுடைய சம்ஹாரத்திற்கு அத்தனை அடியவர்களும் ஆட்பட வேண்டும் என்று எல்லோரும் சீரணித்தாயுடைய நாமத்தை உள்ளத்திலே நிலைநிறுத்தி நாவிலே உச்சரித்துக் கொள்ளுங்கள் என்பர்களே.
மாங்கல்ய தாரணம் இல்லாமல் இருந்தவர்கள் திருமண வாழ்க்கைக்கு எத்தனையோ பேர் ஆட்பட்டிருக்கிறார்கள். அத்தனை பாவங்களையும் அத்தனை தோஷங்களையும் அத்தனை வினைகளையும் அடியோடு அறுத்து விட்டு எங்களை சீராக வாழ வைக்கிற சீரணி எங்கள் சீர்மிகு நாயகி அவளுடைய அந்த வரலாற்று திருவிழா சங்கார திருவிழாவிலே நாங்கள் எல்லோரும் எங்களை இணைத்துக் கொள்ளுகிறோம். ஆமாம், ஆதிமலை அகப்பட்டு உரையுடுத்து ஐம்பூத செஞ்சோதி குடைபிடித்து நாத
பயணிக்கின்ற பொழுது இந்த நகைகளை திருட்டு செய்பவர்களுக்கான ஒரு அறிவித்தல். நீங்கள்
இயக்க சக்தியாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆதார சக்தியாக இருக்கிற எங்கள் சீரணி தாயவனுடைய ரதம் முத்திரு சக்தி
அரோகரா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை அற்புதமாக ஆரோகணித்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் தருகின்ற அன்னை சப்த தீவுகளில் ஒன்றாக விளங்குகின்ற
சீரணி தாய்க்கு அரோகரா. சண்டையோனுடைய சாமுண்டிக்கு அரோ.
தருபவளே பாட்டினிலே இசை பாட்டினிலே மகளே ஐயவே செல்வியே பாண்டிய பயில் மேலே நீ வந்த வாரைக்கு அதனாலே மார்கொண்ட பேதைக்கும் மார்கொண்ட பேதைக்கும் மணனாரும் மார்கொண்ட பேதைக்கும் மணனாரும் வணங்கிறாதனை அறிவாரே.
அன்பர்களே, சீரணி பதியை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு சீரணி ஆலயத்தினுடைய உள்வீதி பிரகாரத்தை நாங்கள் பார்க்கிற போது இது தேவலோகமா என்று ஒவ்வொரு அடியவர்களும் எண்ணுகிற வகையிலே உள்வீதி பிரகாரம் காட்சி அளிக்கிறது. வடபுலத்திலே எந்த ஒரு ஆலயத்திற்கும் இல்லாத ஒரு தனித்துவமான சிறந்த சிற்ப ஆண்டு வடபுலத்தினுடைய வரலாற்று நாயகியாக இருக்கிற சண்டையோயினுடைய சீரான தெய்வமாக இருக்கிற சீரணி தாயவள் மகா கும்பாபிஷேகத்தின் மூலமாக அவள் ஓர் தேவலோகமாக்கப்பட்டாள் அல்லவா? அத்தகைய திருச்சிறப்பு மிக்க அந்த நாயகியினுடைய மகோற்சவ பெருவிழாவில், சங்கார பெருவிழாவிலே எங்களை நாங்கள் இணைத்திருக்கிறோம். அன்பர்களே, இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக இருப்பது அரச மரம். இந்த ஆலயம் இன்றைக்கு போர்த்துகேயர் ஆட்சிக்கு முற்பட்டது என்று வரலாற்று சான்றுகள் சொல்லிக் கொள்ளுகிறது. நான் நினைக்கிறேன், 600 ஆண்டுகளை தாண்டிய ஒரு பழமையோடும் பெருமையோடும் தனித்துவமான சிறப்போடும் விளங்கி வருகிற ஆலயம். அத்தகைய அந்த
நாடி வந்த வினை தீர்த்து வைப்பார். நாகப்பனவனுக்கு அமர்ந்திருப்பார். நாடி வந்த வினை தீர்த்திடுவார். சூரந்தனை எதிர்த்து தூக்கி அளிப்பார். சூரந்தனை எதிர்த்து.
அவனருள் பெருகுமிடம் வாழ்வு வளமாகுமா. எங்கும் தாயை நாம் தேடி வந்தோம் உம்மை கண்டதும் கரம் நீட்டி அழைத்து கொண்டாள், அழைத்து கொண்டாள் நாகம்மா, அழைத்து கொண்டாள்.
அன்புக்குரிய பக்தர்கள் அனைவருக்கும் இப்பொழுது இந்த தருணத்தில் நீங்கள் இந்த பாடலை கேட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஆழ கடற்கரையிலே அருளாட்சி கொண்டு சப்த தீவுகளில் ஒன்றாக இருக்கின்ற ஸ்ரீ நாகபூஷணி அம்மையினுடைய
கற்பகமே காண வேண்டும் தெய்வமே கற்பகமே அம்மா அளித்திடல் வேண்டும் அன்னையே என்மேல் இறங்கிடல் வேண்டும் ஆனந்த வாழ்வை அளித்திடல் வேண்டும் அன்னையே என்மேல் இறங்கிடல் அம்மா கற்பகமே காண வேண்டும்
அன்புக்குரிய அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான காட்சிகளும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து மெய்யுருகி வணங்கி மயிலை நாகம்மாளையும் சீரடி நாகம்மாளையும் ஒன்றாகவே பார்த்த மனத்திருப்தியோடு வணங்கி வரங்களை பெற்றவர்கள் அனைவரும் முடியாது. உள்நாட்டவர்களும் புலம்பெயர்ந்து சென்ற எங்கள் தமிழ் உறவுகளும்.
வயிறு கலங்குகின்றது. உண்மையில் ஒரு பவுனின் விலை உங்களுக்கு தெரியும். அந்த அடியவர்கள் சும்மா இருக்க வருவதில்லை பணம். அவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்த அந்த நகை தங்கம் தயவு செய்து ஆனால் அவர்களுக்குரிய தண்டனை ஒரு வருடத்துக்குள் அதை காட்டி தீர்ப்பார் என்பதை நாங்கள் கண்கூடாக கண்ட ஒன்றாகும். அந்த வகையிலே தயவு செய்து அறுத்தவர்கள் மனம் மாறி கொடுத்தால் வந்து இங்கே எங்களுடைய காரியாலயத்தில் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய கலா மன்றத்தினால் உங்களிடம் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பிக்கின்றார்கள். என்னென்றால் அர்ச்சனை பொருட்கள், அதாவது அர்ச்சனைக்கு தேவையான பழம், பாக்கு, வெற்றிலை என்பனவும் அவற்றுடன் சேர்ந்து அம்பிகையின் திருவுருவப் படமும் அங்கே விற்பனைக்கு இருக்கின்றது. விரும்பிய அடியவர்கள் எங்களுடைய இந்து இளைஞர் மன்ற காரியாலயத்திலே அதனை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை இத்தருணத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். மீண்டும் ஒரு முறை கூறுகின்றோம், இந்து இளைஞர் மன்ற காரியாலயம்.
செய்த பணிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரம் என்ற திருப்பதியத்தை பாடின போதுதான் அந்த எரிந்து கொண்டிருந்த நெருப்பு அணுகள் எல்லாம் தானாக அகற்றப்பட்டன. அவருடைய இந்த 89வது பாடலில்தான் எல்லா இல்லாமல் அவர் சிறிது நேரத்திலே இந்த உஞ்சால் அருந்து நெருப்புக்குள்ளே விழுந்து விடுவார். இந்த அதிகாரம் பாடிய இந்த சாமியார் அவர்கள். அப்படியான இந்த திருவந்தாதி இந்த நாகபூஷணி அம்மாளுக்குரிய திருவந்தாதி உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடைய பழிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போல் மரக்கமலை உதிக்கின்ற விண்கொடி மின்கடி குங்கும தோயம் என்ன விரிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று சொல்லி ஒரு சிறிது நேரம்.
அன்புக்குரிய பக்த கோடிகள் அனைவருக்கும் சீரணி இந்து இளைஞர் மன்றத்தினர் உங்களுக்கான ஒரு தகவலை தருகின்றார்கள். இங்கே அடியவர்கள் எல்லாம், நீங்கள் பேரடி அர்ச்சனை செய்பவர்கள் எல்லாம் உங்களுக்கான ஒரு டிக்கெட், அதாவது அர்ச்சனை டிக்கெட்களை பெற்று நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள் என்கின்ற அந்த அன்பான அறிவித்தலை தருகின்றார்கள். இருக்கிறது என்கின்ற இனிய தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்துக்குள் இந்த நிகழ்வுகள் நிறைவு பெறும். ஆகவே தயவு செய்து இங்கே பாட வந்திருக்கும் அடியவர்கள், பேச வந்திருக்கின்ற அடியவர்கள் இந்த நேரத்தை கணக்கில் கொண்டு ஒரு சில வார்த்தைகளோடு மாதவனையா
அம்பாள் நாச்சியவர்களே, தொடர்ந்து அம்மா வந்து கொண்டிருக்கிறார்கள் இருப்பிடம் நோக்கி. இந்த நேரத்தில் எங்களுடைய சைவ பெரியார்கள், தமிழ் பெரியார்கள் கூறியதை விட வெளிநாட்டில் ஏயு போப் அவர்கள் ஆங்கில மேதை, ஆங்கில கவர்னர் அவன் கூறி இந்த சைவ சிதம்பரத்தில் இந்த மருவாசனுடைய இந்த சைவ சம்மேளனத்தை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் காதுகளை இங்கே இரவல் தாருங்கோ, செவி தாருங்கோ, அவர் சொன்னதை சொல்லுகிறேன். ஏயு போப் இந்த சைவ சமயத்தை பற்றி சொன்னதை, There is no any other philosophy than சைவ சித்தாந்தம். எத்தனையோ தத்துவங்களை படித்த மனிதன் இப்படி சொல்லுகிறாரே, There is no any other philosophy than சைவ சித்தாந்தா. உலகத்தின் எந்த மூலை முடுக்கிலும் தேடினாலும் கிடையாது இந்த சைவ சித்தாந்தம் போன்ற ஒரு தத்துவம். There is no any other philosophy than Saiva Siddhanta. It portrays the unity of God and Almighty power. இந்த சைவ சித்தாந்தத்தை ஒற்றியல் ஒன்றுதான் இறைவனுடைய உண்மையையும் அழியா தன்மையையும் மெய்யாக படம் பிடித்து காட்டுகின்றது. அத்தகைய தத்துவம் தான் சைவ சித்தாந்தம். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை. தரமான புறமையினில் அதை வெளிநாட்டார் தலைவணக்கம் செய்ய வேண்டும் என்று பாரதி சொன்னார். ஆமா, இங்கே ஏழு போப் ஒரு வெளிநாட்டவன்.
என்கின்ற இந்த தருணத்தில் அடியவர்களே, இப்பொழுது இந்த தருணத்தில் அதாவது
சுந்தரவதனி அம்பா.
நாடி வருகிற ஓடி வருகிற பக்குவமான கைங்கரிய போரோடு எங்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அம்பிகையாக, அனுக்கிரக மாரியாக, அல்லல் அறுத்து விடுகிற தெய்வமாக, அங்குச பாசமேந்தி இருக்கிற சீரணையினுடைய ஆதார சக்தி அல்லவா எங்கள் ஆதிபரா சக்தி. இருள் நீக்குகிற அடியவர்கள் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வாழுகிற தெய்வம் இருப்பிடம் நோக்கி வருகிறாள். கண்ணாக திகழுகிற தெய்வம் இருப்பிடம் நோக்கி வருகிறாள். கிள்ளை மொழியால் காக்கும் என்னை கீர்த்தி அளித்து விடுகிற தெய்வம் இருப்பிடம் நோக்கி வருகிறாள். கீர்த்தி அளிக்கிற குலமாக, கோல பசுங்கிளியாக, சக்திமிக்க உமையாக, சவுந்தர நாயகியாக சித்தி வருகிற தெய்வமாக சீகால தேவி இருப்பிடம் நோக்கி வருகிறாள். செந்தமிழ் நாயகியாக, செண்பகா தேவியாக, சேனை தலைவியாக, சோகம் தீர்த்து விடுகிற தத்துவ நாயகி, தர்ம தேவதை, தரணி காத்து விடுகிற தத்துவம் கடந்த தெய்வம் ஈசான திக்கில இருந்து இருப்பிடம் நோக்கி வருகிறாள். எங்கள் ஆரணி, எங்கள் பூரணி, எங்கள் கையிலை வாசகி இருப்பிடம் நோக்கி வருகிறாள். வடபுலத்தினுடைய வரலாற்று நாயகி இருப்பிடம் நோக்கி வருகிறாள் என்று தாழ்வுகள் இருப்பிடம் நோக்கி வருகிற திருச்சிறப்புகளை எல்லாம் நாங்கள் கண்ணார பார்க்கிறோம் நண்பர்களே.
சித்திரை மாதம் பௌர்ணமி நிலவில் புத்திரி மெல்லே புறப்படுவாள். சித்திரை மாதம் பௌர்ணமி நிலவில் இந்த கருமாரி முகம் பாரு.